அனைவருக்கும் வணக்கம். கால்நடை வளர்ப்போர் கமல அமைப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் அறவழி போராட்டம் 2 வருஷமாக பூர்த்தியாகப்படுது. 15ஆம் தேதி 2 வருஷத்தை பூர்த்தி ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த அறவழி போராட்டத்தில் அடைந்த நன்மைகள் குறைவு, தீமைகள் கூட. ஆனால் இன்னும் மேய்ச்சத்தரைக்காக எங்களுக்காக மேய்ச்சத்தரைக்காக ஒதுக்கப்பட்ட 3025 ஹெக்டேரும் தர இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. அதுக்கிடையில் பிறகு சொன்னார்கள் 3000 ஏக்கர் தாரன்னு சொல்லி, 3000 ஏக்கர் தாரன்னு சொல்லி ஒப்புக்கொண்ட மகாவலியாக்கள் இன்னும் அந்த 3000 ஏக்கரை இன்னும் எங்களுக்கு என்று பதிவு செய்து மாகாண சபைக்கு பதிவு செய்து கால்நடைக்காக பதிவு செய்யப்பட அதுதான் எங்களுக்கு ஒரு ஆதங்கம். ஆகவே நாங்கள் இந்த 2 வருஷத்தைய பூர்த்தியை முன்னிட்டு எங்களோட போராட்டத்தை நாங்கள் ஒரு புதிய அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்து இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வினை பெற்று தருமாறு உங்களுடைய தாழ்மையாக கேட்கறதுக்காக எங்களுக்கான நாங்கள் வாழ்வாதாரத்திற்காகத்தான் இந்த கால்நடைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கால்நடைகளால் நாங்கள் மட்டும் பலனடைந்து கொள்வதில்லை, அரசாங்கத்துக்கும் இதால் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களோட கால்நடைகளுக்கான மேய்ச்சத்தரையினை ஒவ்வொரு அரசாங்கமும் மாறி மாறி தாறு தாருன்னு சொல்லி இந்த புதிய அரசாங்கமும் இந்த மேய்ச்சத்தரையை ஒதுக்கி தருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆக நம்பிக்கொண்டிருந்தபடியாக இருந்து கொண்டு இந்த ஒரு சில மகாவலியால் ஒரு சில வேலைகள் செய்யப்பட்டும் அது செய்யப்பட்டும் ஒன்றும் நிரந்தரமற்ற வேலையாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு நிரந்தரமாக இந்த மேய்ச்சத்தரையை பதிவு செய்திருந்தால் இந்த அறவழி போராட்டத்தை கைவிடுவதாகவும் இந்த வீதியோரங்களில் இந்த இன்றைக்கு 97 நாளாகியும் இன்னும் எங்களுக்கு இன்னும் 697 நாளாகியும் இன்னும் ஒரு சாதகமான பதில் எதுவும் கிடைக்காத தன்மையினால் இந்த 2 வருஷத்தை பூர்த்தியை நாங்கள் செய்வதற்கு ஒழுங்கு செய்துள்ளோம். ஆகவே தயவு செய்து இந்த அரசாங்கமோ இல்லை அரசு சார்பற்றங்களோ யாராவது எங்களுக்கு அரசாங்கத்தால் முடியணும். மகாவலிகிட்ட கேட்டெடுத்த மகாபலி சொல்லுது, நாங்கள் எல்லாத்தையும் அனுப்பிக்கிறோம், இன்னும் அரசாங்கம் தான் இதுக்கு முடி சொல்லணுமெண்டு. ஆகவே அதேமாதிரி ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இந்த 2 வருஷம் பூர்த்தியாகிறதுக்கு இடையில நான் ஒரு தீர்வினை பெற்று தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்காக ஒதுக்கப்பட்டு மேய்ச்சத்தரையை தரும் வந்தால் இப்பையும் எங்களுக்கு ஒரு நாளைக்கு 3000 2000 லிட்டர் என்று இந்த வறட்சியான காலம் 2000 லிட்டர் வரும். அதி எங்களுக்கு உள்ள மழை காலங்களில் 6000 7000 லிட்டர் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் தனியார்களும் வியாபாரம் செய்து கொண்டு இதை நம்பி எங்களோட மயிலத்தோண மாதவனையில் 3000 குடும்பங்கள் இதை நம்பி வாழ்கிறது. அரசாங்கத்தால் காப்புறுதி திட்டங்கள் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எதுவும் எங்களுக்கு இன்னும் வந்து சேரவில்லை. அது வெட்டினரி ஆஃபீஸால் கால்நடை வளர்ப்பார்களுக்கு உதவி வந்திருக்கின்ற இதுகள் அமைப்பு இது வந்திருக்கின்ற போய் கேட்டோன்னே அவங்க உங்களுக்கு உறுதி கேட்குறாங்க. எங்களுக்கு கால்நடைகளுக்கான மேய்ச்சத்தரை ஒதுக்கி தந்தால் அந்த மேய்ச்சத்தரையில் இருக்கிறார்களுக்கு கொடுக்குற இல்லையா, அவங்க உறுதி கேட்டால் நாங்கள் ஒவ்வொரு ஆள் எங்கே போகிற உறுதிக்கு. ஆகவே எங்களுக்கு என்ன கால்நடைக்கு ஒதுக்கப்பட்ட உதவிகளை எங்கள் கால்நடை பண்ணையாளர் சங்கத்தில் உள்ள பண்ணையாளர்களுக்கு இதுகளை கொடுக்கிறதுக்கு இந்த அதிம ஜனாதிபதி இது அவங்களுக்கு ஆர்டர் போட கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் நேற்று போன கிழமை போன மாதம் பண்ணையாளர்களுக்கு கேஞ்சி வந்திருக்கு, மாடு வந்திருக்கு, காளை மாடு வந்திருக்கு, ஆடு வந்திருக்கு, கோழி வந்திருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் போன இடத்த கால்நடை வெட்டினரி ஒப்சாக்கள் உங்களுக்கு உறுதி தரணும். நாங்கள் என்ன நாங்கள் ஒதுக்கப்பட்ட மேய்ச்சத்தரையில் இருக்கிறோம், எங்களுக்கு தந்து தரணும் என்று கேட்டெடுத்த இல்லை, அப்படி கொடுக்க சட்டம் இல்லை, எங்களுக்கு சுற்றுருவம் முறையில்லை, உங்கள் உறுதியை கொண்டு வர சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எங்களுக்கு என்று அந்த மேய்ச்சத்தரையை பதிவு செய்தால் நாங்கள் அவங்ககிட்ட இந்த மேய்ச்சத்தரை பதிவு செய்திருக்கி அதில் நாங்கள் வாழ்கிறோம், எங்களுக்கு அந்த உதவிகளை தந்து உதவுமாறு என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இப்போ அவங்க எதுக்கும் எங்களுக்கு தராங்க. இது ஊர் வழி அளக்கிறார்கள் தான் உதவியாக மட்டும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை மாதிரி எங்களை எல்லாரும் எங்களை எங்களோட பண்ணையாளரையும் எங்களையும் புறக்கணித்து கொண்டிருக்கிறாங்க. நீ பெரும்போகம் ஆரம்பிக்கப்பட போது நீ பெரும்போகம் ஆக்கப்பட்டால் இந்த முழு பெரும் மயிலத்தமடு மாதமனைக்கு தான் இந்த மாட்டை கொண்டு போய் சொல்லுவாங்க. அங்கே எங்களுக்கு போதிய இடவசதி இல்லாமல் என்னென்னா எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல பெரும்பான்மையினத்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நேற்று முன்தினமும் எங்களோட பண்ணையாளர் ஒருவருக்கோ எங்களை மாடுகளுக்கோ எல்லாம் சுருக்கு வைக்கிறதும் பண்ணையாளருக்கு அடிக்கிற வேலையிலையும் திட்டுறாங்க. எவ்வளோ சுமூகமாக இருந்த நிலையில் இது திரும்பியும் அந்த சட்டவிரோத பயிற்சியாளர்களை இனமுறுகல் உருவாக்குறது தான் இருக்கிறாங்க. அவங்களையும் வெளியேற்றி தந்து எங்களோட பண்ணையாளர்கள் தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைத்து பண்ணையாளர்கள் அந்த மாதிரி மருத்துவமனை வாழ்கிறதுக்கு வழி செஞ்சு வருமாறு உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதேமாதிரி ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த சட்டவிரோத பயிற்சியாளர்கள் வந்து காடுகளை வெட்டுறதும் வந்து இடம் பிடிக்கிறதுமா தான் இருக்கிறாங்க. இதை நாங்கள் மகாவலியாக்கள்கிட்ட சொன்ன அவங்க போலீஸ்கிட்ட சொல்லி வெளியேற்றுன்றாங்க. அவங்கள காண்ற அவங்க போகிறாங்க, அவங்கள காண்ற நேரம் அவங்க ஒழிச்சோன்னா அவங்கள விடுறாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த எங்களோட மயிலத்தமடு பலமண்டி அந்த மயிலத்தமடு அந்த மாந்திரியாத்தில் இருக்கிற பாலத்தால் எங்களை போல பொதாக்களை வெறும் வராமல் தடுத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த போலீசாக்களும் மகாவலியாக்களும் அவங்கள விடுதலை போய் பார்த்து வர சொல்கிற தொழிற்சியை சொல்கிறாங்க. அப்போ இப்படி செய்தால் அவங்களுக்கும் எங்களுக்கும் முருகன் நிலை ஏற்பட்டு கொண்டது. நாங்கள் ஒரு அவசர தேவைக்கு அதால் போக இயலாது. ஏண்டா போனால் எங்கள்கிட்ட எவ்வளோ கேள்வி வைப்பாங்க. அவங்க வந்து இந்த காடுகள் அள்ளி பத்தையில வெட்டி தோட்டம் தொழிற்செய்கிறதுக்கு ஒதுங்கிறோம். ஆனால் இப்படி வந்தாங்கண்டா இந்த வருஷம் அப்படியா இந்த 2021 22 நடந்த மாடுகளையும் அழித்து எங்களையும் சாக வைக்கிற அளவுக்கு தான் அவங்க இனி வருவாங்க. ஆகவே இந்த அதுவே ஜனாதிபதி அவர்கள் இவங்களை வெளியேற்றி இந்த அப்படியான சேதங்களை ஏற்படுத்தாமல் எங்களையும் பாதுகாத்து எங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை ஒதுக்கிட்டு மேய்ச்சத்தரை பதிவு செஞ்சுமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து நாங்கள் எங்களோட உரிமையை கேட்டு அதை கேட்டு இதை கேட்டு நீங்கள் அந்த நாடு இந்த நாட்டோட பேசி இந்த பிரச்சனை தீர்க்க வேண்டிய பிரச்சனை இல்லை. இது சுகமாக தீர்க்க வேண்டியது. அரசாங்கம் இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனையை சுகமாக தீர்த்து தரலாம், தர வேண்டும். ஆனால் என்ன இவ்வளோ காலம் தாமதிப்பது என்று எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நாங்கள் நம்புகின்றோம். இது மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரையை கெஜெட் பண்ணி வர்த்தமானி ஊடாக மாகாண சபைக்குள்ளே கால்நடை அமைச்சுக்குள்ளே எங்களுக்கு பண்ணையாளர்கள் கையளிப்பார்கள், மயிலத்தமடு பண்ணையாளர் கையளிப்பார்கள் என்று நம்புகின்றோம். நாங்கள் நம்பி இருக்கின்றோம். தயவு செய்து எமது மேய்ச்சத்தரையை கெஜெட் பண்ணி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.